உலகம் வாழ்க்கையில் மிகப்பெரிய பெரிய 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 வெற்றிகளை பெற்ற மனிதனுக்கு அவன் பெற்ற வெற்றிகளின் காரணமாக மிகப்பெரிய உயரங்களை அடைந்திருப்பார். ஒரு பெரிய நிறுவனத்தினுடைய தலைவராக இருப்பார், அல்லது ஒரு மாபெரும் அரசியல் தலைவராக இருப்பார். ஆனால் வீட்டுக்குள்ள போனீங்கன்னு வைங்க, ஒரு மரியாதையும் இருக்காது. நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு பெரிய மனிதரனுடைய வீட்டுக்கு போயிருந்தேன். அவர் என் முன்னால் என்னை உட்கார வச்சுட்டு, என்ன சார் மோர் குடிப்பீங்களா அப்படின்னார். குடிப்பேங்க. ஒரு மோர் கொடுமா அப்படின்னு சொன்னார். நான் ஒரு ஒன்பதரை மணிக்கு அவர் வீட்டுக்கு போனேன். பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருந்தேன். பன்னிரெண்டு மணி வரைக்கும் வரல. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் சொன்னார், நானே போய் தயார் பண்ணி தான் சார் கொண்டு வரணும், உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும்ல, இப்படிதான் சார் வீட்டில் என் நிலைமை அப்படின்னு. நான் சொன்னேன், உங்களை விட கௌரவமான வாழ்க்கையை தான் நான் வாழ்றேன்னு அர்த்தம், பணம் தான் உங்கள் அளவுக்கு இல்லைன்னா. அவர் சிரித்துக்கிட்டே சொல்றாரு, பணம் வந்தால் எல்லாம் வந்துடும் நினைக்காதீங்க சார். சாதாரண குடும்பமாக நாங்கள் இந்த நகரில் ஒரு சின்ன இடத்துல இருந்து வாழ்க்கையை தொடங்கினோம். அப்ப எங்க வீட்டுல எந்த நேரம் யார் வந்தாலும் செஞ்சு கொடுப்பாங்க சார், சாப்பாடு போடுவாங்க சார். பணம் வர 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 பணம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு, மனது மாறிடுச்சு சார். இப்ப அவர்களுக்கு யாரையும் அவன் கூட்டிட்டு வருவானா, வர்றவனுக்கெல்லாம் மோர் டீ கொடுக்கறது எங்க வேலையா அப்படின்னு அவங்க நினைக்கிறார்கள். உண்மையில் அந்த அன்பு உள்ள பெண்ணினுடைய மனதில் இருந்த அன்பு ஏன் மறைந்தது? இனி தேவையில்லை, நீ இந்த உலகம் தேவையில்லை, இந்த மனிதர்கள் தேவையில்லை. அவருக்கு வேணும், அவருக்கு வேணும்னா அவர் கடையில வாங்கி கொடுக்கட்டும், இல்லைன்னா அவர் செய்யட்டும். அந்த மரியாதையை அவர் தன் பணத்தை கொண்டு பெற்றுவிட முடியுமா? அல்லது மரியாதையை தன்னுடைய அதிகாரத்தை கொண்டு நிலைநாட்டி விட முடியுமா? முடியவே முடியாது. அதனால் தான் நிறைய பெரிய மனிதர்களுடைய வீடுகளில் அவர்கள் உண்மையில் உலகத்திற்கு பெரிய மனிதர்களாகவும் உள்ளுக்குள் வருத்தமான, இன்னும் சொல்லப்போனால் வெளியே பகிர முடியாத துயரத்தோடும் இருக்கிறார்கள். உலகம் அவர்களை நமக்கு அடையாளம் காட்டுகிறது ஒரு விதம்தான் என்றால் புத்தகமும் இலக்கியமும் தான் அவர்களுடைய மறுபக்கத்தை அறிமுகம் காட்டுகிறது. அந்த மறுபக்கத்தை அறிமுகம் காட்டும் போது அது என்ன நமக்கு ஒரு பாடத்தை சொல்லுகிறது என்றால், எல்லோருக்குள்ளும் ஒரு போன்ற துயரங்கள் இருக்கிறது. எல்லா தந்தையும் பிள்ளையினுடைய திருமணத்தை பற்றி கவலைப்படுகிறார்கள். சீனாவில் ஒரு பழமொழி இருக்கிறது, என்னென்றால், ஒரு பெண் பிறந்தவுடனே தந்தை போய் அந்த கோவிலில் வணங்கும் போது சொல்வாராம், இவளுக்கு நல்ல இடத்தில் திருமணம் செய்ய வேண்டும் என்றால் ஆயிரம் கோவில்களை நான் வணங்க வேண்டும் சொல்லுவாராம். என்றைக்கு? அவள் பிறந்த அன்னைக்கு. ஏனென்றால் ஒரு தந்தைக்கு ஒரு பெண் பிறந்த அன்றே அவளுக்கு ம நல்ல இடத்துல திருமணம் செய்யணுங்கிற அந்த பொறுப்பும் அந்த கவலையும் வந்துடுது. மனதில் தந்தையின் பெரும்பான்மையான தந்தைகள் பையன்களை பற்றி அல்ல, பிள்ளைங்களை பற்றி கவலைப்பட்டே இருக்கிறாங்க. ஆனால் வாழ்க்கை பாருங்கள், இப்படி கவலைப்பட்ட அத்தனை தந்தைகளுக்கும் ஒரே விடையைத்தான் தந்திருக்கிறது. அவர்களை தோற்கடித்திருக்கிறது. அவர்கள் கவலை நிஜம்தான் என்று நிரூபித்திருக்கிறது. மிக குறைவான பெண்களுக்குத்தான் நல்ல வாழ்க்கை கிடைத்திருக்கிறது, நிறைவான வாழ்க்கை கிடைத்திருக்கிறது. உண்மையில் அப்படி ஒரு வாழ்க்கையை அவர்கள் கனவு காணுகிறார்கள். எல்லோருக்கும் ஒரு வாழ்க்கை என்றால் அந்த வாழ்க்கை எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஆனது என்றால் தெரியவே தெரியாது. எந்த காரணம்? அந்த தந்தை மிக நன்றாக வளர்த்தார், மிக நன்றான எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்தார். ஆனால் அவளுக்கு அந்த வாழ்க்கை இனிமையாக இல்லை.
அந்த கவலையுற்ற தந்தையினுடைய மனதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு ஷேக்ஸ்பியருடைய கிங் லியர் வேணும். நீங்கள் கிங் லியரை படித்தால் உங்களுக்குள் அந்த லேயர் இருக்கிறதை நீங்கள் உணர்வீர்கள். உங்களுக்கே கிடைக்க வேண்டிய, உங்களுக்கே அடைய வேண்டிய ஒரு உயரத்தை அடைய போகிற நாளில் நீங்கள் அதை குறுக்கு வழியில் அடைவீர்கள் என்றால் நீங்கள் ஒரு மேக்பத்தை படிப்பீர்கள். எத்தனையோ இடங்களுக்கு போகிறோம், போகிற பயணம் அல்ல, வீடு திரும்புகிற பயணம் தான் இனிமையானது. நான் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டுக்கு போகும்போது சந்தோஷமா போவேன். திரும்பி வரும்போது சென்னையின் மீது விமானம் கொஞ்சம் தாமதமாக பறந்தால் கோபமா வரும், வேகமா வீட்டில் கொண்டு போய் விட்டுருப்பா அப்படின்னு. அதுவும் சில நேரங்களில் பனி மூட்டம் இருக்கிறது என்பதால் விமானம் சென்னையின் மீது அப்படியே பறந்துகிட்டே இருக்கும். அழகான சென்னையை பார்க்க முடியும். அந்த விமானத்தில் இருந்தபடி அப்படி நேராக வீட்டில் குதிச்சிட முடியாதா என்று தோணும். ஏன்? காரணம் என்ன என்றால் வீடு திரும்புவது என்பது மனிதனுடைய மனதிலேயே ஊறி போன ஒரு விஷயம். உலகிலேயே பெரும் கிரேக்க இதிகாசமான ஒடிசி, கிரேக்க இதிகாசங்கள் எல்லாமும் பேசுவது வீடு திரும்புவதை பற்றி தான். அதிலும் போர் முடித்து வீடு திரும்புகிறார்கள் இல்லையா, அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்று தெரியாது. எல்லா ரணங்களுக்கு அப்புறமும் வீடு திரும்பி மீண்டும் மனைவி மக்களோடு வாழ முடியாதா என்று தெரியாது. வீடு திரும்புவதுதான் மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம். இலக்கியம் திரும்ப திரும்ப மனிதனுக்கு வீடு திரும்புவதை பற்றியே பேசிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் அதை பெண்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்றாங்க என்ன அப்படின்னா, வீட்டுல இருந்து வெளியே போறது சரி, திரும்பி வந்துடு. அதனாலதான் போயிட்டு வாரேன்னு சொல்லுங்க, போயிட்டு வர்றேன்னு நீ திரும்பி வந்துடணும்னு. ஆனால் என்ன ஆச்சரியம் என்றால், நீங்கள் படியை விட்டு இறங்கி போவது ஈஸி, திரும்பி வர்றது ஈஸியே இல்லை. பலர் திரும்பி வராமலே போயிருக்கிறார்கள். அடுத்து என்ன நடக்கும் என்றே தெரியாமல் போயிருக்கிறது. அதனால் தான் திரும்ப திரும்ப ஒரு வீடு மனிதனை பொத்தி பாதுகாத்து வைத்துக் கொள்கிறது. இதற்குள்ளாகவே நீ வாழ்ந்து விடு என்றால். ஆனால் உலகம் அப்படி இல்லையே. வெளியே நீங்கள் போகத்தானே வேணும். வெளியே போகிற ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏன் இவ்வளவு பண்டிகை நாட்களில் ஆசை ஆசையாக வீடை நோக்கி திரும்பி வர்றாங்க? அங்கே வசதி இல்லை என்றால் இல்லை, வீடு ஏதோ ஒரு இதத்தை தருகிறது. இந்த மனதை புரிந்து கொள்வது, இந்த மனதினுடைய இன்பங்களை எடுத்து சொல்வதுதான் நல்ல புத்தகத்தின் அழகு. பர்மாவில் யுத்தம் நடந்தது, இரண்டாம் உலகப் போர்னு உங்களுக்கு தெரியும். அப்ப ஜப்பான் குண்டு போட்டாங்க. மொத்த பர்மாவில் வசித்த தமிழர்களும் அந்த வீடு இழந்து வந்தாங்க. நம்ம ஊர்ல கூட பர்மா காலனி இருக்கு. பர்மாவிலிருந்து பிழைக்கிறதுக்காக வந்த தமிழ் மக்களினுடைய ஒதுக்கப்பட்ட இடம் அது. சென்னையில போனா பெரிய பர்மா பஜார் இருக்கு. எல்லா ஊர்லயும் பர்மா செட்டில்மெண்ட் இருக்கு. அந்த பர்மாவிலிருந்து பிழைப்பதற்காக வந்த தமிழர்களில் ஒரு தமிழர் எப்படி நாங்கள் ரங்கூனிலிருந்து நடந்தே தமிழ்நாட்டிற்கு வந்தோம் என்ற நடந்து வந்த கதையை எழுதியிருக்கிறார் நண்பர்களே.
அதற்கு வேறு ஒன்றும் பெரிய டாக்குமெண்ட்ரி கிடையாது, எந்த சினிமாவிலும் அது காட்டப்படவில்லை. ஆனால் சாமிநாத சர்மா என்ற ஒரு எழுத்தாளர் பர்மாவிலிருந்து தன் மனைவியோடு எப்படி பாம் போடப்பட்ட அந்த விமானங்கள் குண்டு மழை பொழிந்து நகரமெல்லாம் இடிபாடுகளாகி வீடு அழிந்த நிலையில் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக மொத்த பர்மாவிலிருந்தும் நடந்தே கூட்டம் கூட்டமாக தமிழர்கள் திரும்பி வந்தோம் என்ற உண்மை கதையை எழுதியிருக்கிறார். அது நம் வாழ்க்கை கதை இல்லையா? நம் மூதாதையர்கள் அடைந்த துயரம் தானே. உங்கள் தாத்தாவில் ஒருவர் அங்கே பிறந்தவராக அங்கே இருந்தவராக வணிகம் செய்வராக இருந்தால் அது உங்கள் கதை இல்லையா? நீங்கள் அதை படிக்கும்போது உங்களுக்கு தெரியும் என்ன என்றால், ஒரு நெருக்கடியின் போது மனிதர்கள் எந்த நம்பிக்கையில் நடந்து செல்கிறார்கள். அவர் சொல்றாரே, எனக்கு ஊருக்கு போய் சேருவோம் நம்பிக்கையே இல்லை, ஆனால் வாழ்க்கை எங்களுக்கு உண்மையில் அனுமதித்தால், அந்த கருணை எங்கள் பக்கம் இருந்தால் நாங்கள் போயிடுவோம் நம்பினோம். ஏன்னால் வழியில சாவதற்கு அவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் நடக்கிறார்கள், கூட்டம் கூட்டமாக நடக்கிறார்கள். அப்படி நடக்கிற நேரத்தில் கையில் காசு இல்லாமல் நடக்கிறார்கள். நீங்க யோசிச்சு பாருங்க, கையில் காசு இல்லாமல் நீங்கள் இங்கிருந்து உங்கள் தெருமுக்கு கூட போயிடுறீங்க, எப்படிங்க போறதுன்னு. ஆனால் கையில் காசு இல்லாமல் வீடு இழந்த ஒரு கணவன் மனைவி, நிறைய தமிழ் குடும்பங்கள் மொத்தமாக நடந்து போறாங்க. இவருக்கு ஒரு பயம், வழியில ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னா, ஒரு மருத்துவ செலவுக்கு வேணும்னா, ஏதாவது உதவி தேவைன்னா பணம் வேணும் இல்லையா? ஒரு நண்பரை தேடி போய் கேட்கிறார், நான் பிழைக்கிறதுக்காக போறேன், என்னன்னு தெரியல, எனக்கு ஏதாவது பணம் கொடுப்பா அப்படின்னு. அந்த நண்பர் சொல்றார், கேட்காத ஆள் வந்து கேட்டிருக்கீங்க, எனக்கு என்ன செய்யன்னு தெரியல, பணத்தை எடுத்துக்கோங்க என்று பணப்பெட்டியை அவர் முன்னாடியே வைக்கிறார். சாமிநாத சர்மா மிக அழகாக எழுதியிருக்கிறார் நண்பர்களே. என்ன அப்படின்னா, பணப்பெட்டியை உங்கள் முன்னால் வைத்தால் எவ்வளவு எடுப்பது என்று உங்களுக்கு தெரியாது என்கிறார். நிஜத்தில் ஒருவர் உங்களின் முன்னாடி பர்ஸை கொடுத்து இதுல இருந்து பணத்தை நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு எடுக்கன்னு தெரியாது. அவர் சொல்றார், நீங்களே கொடுங்களேன், நீங்க எடுத்துக்கோங்க, உங்கள் நெருக்கடிக்கு எவ்வளவு பணம் தேவை என்று நினைக்கிறீர்களோ அவ்வளவு பணத்தை என் பணப்பெட்டியிலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள்ங்கிறாங்க. சாமிநாத சர்மா நூத்தி அறுபது ரூபாய் மட்டும் எடுத்துக்கொள்கிறார். நான் பிழைத்து வருவதற்கு இவ்வளவு போதும் என்று அவர் சொல்றார். அதை எடுக்கும் போது மனதுக்குள் சொல்லிக் கொண்டேன், ஊருக்கு போய் வேலை செய்து நான் அடைக்க வேண்டிய முதல் கடன் இதுதான் என்று. அப்ப கூட அது ஒரு ஒருவர் கொடுத்த கொடை அல்ல, ஈகை அல்ல, கடன். அந்த பணத்தில் அவர்கள் கிளம்புறாங்க, ஊர் ஊரா போறாங்க. ஒவ்வொரு ஊரிலும் யாரோ வரவேற்கிறார்கள். அந்த புத்தகத்தை படிக்கும்போது அது வந்து எனது பர்மிய வழிநடை பயணம் என்ற ஒரு புத்தகம் தமிழ்ல கிடைக்குது, புத்தகமா இருக்கு. அந்த புத்தகம் இணையத்தில் இலவசமாகவே கூட கிடைக்குது. அதை நீங்கள் படித்தால் தெரியும் என்னன்னா, வழி முழுக்க இவர்களை ஆதரித்து உணவு கொடுத்து தங்க வைத்தவர்கள் எல்லாம் பர்மாவை சேர்ந்த எளிய விவசாயிகள்.
அவர்கள் யாரோ கஷ்டப்பட்டு நடந்து போறாங்க, யாரோ அவங்க சொந்த ஊருக்கு போறாங்க, எங்க தோட்டத்துல வந்து சாப்பிடுங்க, எங்க இடத்துல வந்து தங்குங்கன்னு தங்க வச்சு சாப்பாடு கொடுத்து அவர்களை ஓர் இடம் விட்டு ஓர் இடம் போறாங்க. இன்னொரு இடத்தில் யார் இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து யார் இவர்களை அனுப்பி வைக்க வேண்டுமோ அவர்கள் இவர்களை சுரண்டுகிறார்கள், இவர்களுடைய நகைகளை பறிக்கிறார்கள், இவர்கள் கொண்டு போன பொருட்களை அபகரித்துக் கொள்கிறார்கள். இவர்களுக்கு தனக்கு பாதுகாப்பு தர வேண்டியவர்கள் தங்களிடம் பொருளை பறிக்கிறார்கள். நெருக்கடியில் தான் நண்பர்களை எல்லா மோசமான செயல்களும் நடக்கிறது. ஒரு விபத்து நடந்துச்சுன்னா அந்த விபத்தில் உதவி செய்வதற்கு பத்து பேரும், உங்க விபத்தில் கிடைக்கக்கூடிய பொருளை திருடுவதற்கு இருபது பேரும் போறான். அவர் சொல்லுகிறார், அப்படியே மாறி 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 வந்து இந்திய எல்லையை காணுகிறார்கள். பல நாட்கள் நடந்து இந்திய எல்லையை பார்த்தபோது அவர் சொல்லுகிறார், இந்திய எல்லை என்ற பெயரை பார்த்த உடனே எனக்கு கண்ணீர் வந்தது என்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அதை பார்த்து கண்ணீர் வராது. காரணம், அந்த நெருக்கடியும் அல்ல, இந்தியா என்பது நமக்கு ஒரு சொல் மட்டும்தான். ஆனால் நீங்கள் இந்த நெருக்கடியை உணர்ந்திருந்தால், இந்த தேசம் உங்களுடையது என்று நீங்கள் உணர்கிற தருணம் எப்போது தெரியுமா? அந்த எல்லையை தொடுகிற போது, இது என் தேசம், நான் இந்த தேசத்தை தேர்ந்தவன், என் ஊர் எங்கோ இருக்கு. அவர் இந்திய தேசத்துக்குள்ள வந்துடுறாரு. இங்க இருக்கக்கூடிய இராணுவமும் அவர்களை விசாரிக்குது, சேர்க்குது. அவங்க சொல்றாங்க, நீங்கெல்லாம் தெக்க உள்ளவங்க இல்லையா? அப்போ அவருக்கு டக்குன்னு திரும்பி இந்தியா சொல்லிங்க. ஆமாங்க, நாங்க வந்து எங்க ஊரெல்லாம் சென்னை அங்க இருக்கிறோம் அப்படின்னு. ரயில் ஏறி போங்கள்ங்கிறாங்க. வந்த மக்கள் உடனடியாக ரயில் ஏறி ஊருக்கு வந்துடணுங்கிறாங்க. இவங்க ஒரு நாள் தங்கி போகலாமே, வேண்டாம், இந்த ரயில் ஒரு வேளை கிடைக்காம போகலாம், ஊருக்கு போவதற்குள் ஏதாவது நடந்துடலாம். கிளம்பி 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 வந்து ஊர் வந்து சேர்ந்து திரும்ப ஒரு வேலை பார்த்து திரும்பி புத்தகம் எழுதி திரும்ப இந்த வாழ்க்கையை எழுதியிருக்கிறார். இவ்வளவு நெருக்கடிகளுக்குள்ளாடியும் அவர் செய்த ஒரு பணி மகத்தானது. என்ன அப்படின்னா, ஊர் விட்டு ஊர் போகிற உயிர் பிழைப்பதற்கான பயணத்திலும் கூட அவர் சாக்ரடீஸ் எழுதிய ஒரு புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு பத்து பத்து பக்கமாக ஒவ்வொரு ஊருக்கும் மொழிபெயர்த்துக்கிட்டே போறார். எந்த இடத்தில் மொழிபெயர்க்கிறார் பாருங்கள். நாளைக்கு உங்க தலையில குண்டு போட்டுருவான். அந்த வீட்டில் ஒரு இரவு உட்கார்ந்து கொண்டு ஒரு பத்து பக்கம் சாக்ரட்டிஸை மொழிபெயர்க்கிறார். அப்படி மொழிபெயர்த்து கொடுத்த புத்தகங்களை தான் நண்பர்களே இந்த புத்தக கண்காட்சி வச்சிருக்கு. அதை படித்துத்தான் நீங்களும் நானும் உருவாகி இருக்கிறோம். அந்த சாமிநாத சர்மா தான் கார்ல் மார்க்ஸை பற்றி எழுதியிருக்கிறார். அவர்தான் ஹிட்லரை பற்றி புத்தகம் எழுதியிருக்கிறார். அவர்தான் உலகத்தின் புகழ்பெற்ற கிரேக்க வரலாறை எழுதியிருக்கிறார். இவ்வளவும் எழுதிய சாமிநாத சர்மாவை யாருக்கும் அவர் எப்படி இருப்பார் என்று கூட தெரியாது. காரணம் என்ன என்றால், அவர் நட்சத்திரம் அல்லையே, அவர் எந்த புகழ் வெளிச்சத்திலும் இல்லையே. ஆனால் ஒரு தமிழ் அறிஞர், இன்னும் சொல்ல போனால் ஒரு பத்திரிகையில் இருக்கக்கூடியவர், ஒரு எழுத்தாளர், தன் வாழ்வின் எல்லா துயரங்களுக்கு அப்புறமும் அவர் ஒரு வெளிச்சத்தை ஏந்தி சென்றிருக்கிறார் என்றால் அந்த வெளிச்சம் இலக்கியம்தான்.
அவர் உண்மையில் சாக்ரட்டிஸை தான் தன்னுடைய வெளிச்சமாக கையில வச்சு கொண்டு போயிட்டே இருக்கிறார். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக ஏதோ ஒரு சமூகத்தில் சாக்ரடீஸ் பேசி உருவாக்கிய அந்த சமூக சிந்தனைகளை எல்லாம் தமிழ் மக்கள் படிக்க வேண்டும். தமிழ் மக்களினுடைய மனதில் அந்த சிந்தனைகள் போய் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஆசை அந்த மனிதனுக்கு கடைசி வரை இருக்கிறது. அவர் தன் பயணத்திலேயே அந்த புத்தகத்தை மொழிபெயர்த்திருக்கிறார், வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு தமிழ் நூலுக்கு பின்னாலும் உலகம் அறியாத கதை இருக்கிறது. ஆனால் அந்த நூல்களுக்கு நாம் வீடும் இடமில்லை என்றால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அவன் ஒரு சமூகத்திற்கு தானே இது செய்கிறார். மற்றவரை போல அவர் வேற ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு போயிருந்திருக்கலாம். ஆனால் அவர் ஏன் ஒரு மொழிக்காக, அந்த மொழி பேசுகிற மக்களுக்காக, இன்னும் சொல்ல போனால் தன் வாழ்வினுடைய அரிய கடனாக அதை செய்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு தமிழ் புத்தகத்திற்கு பின்னாலும் அதை எழுதிய எழுத்தாளனுடைய ஒரு மாபெரும் வாழ்க்கை கதை இருக்கிறது. அவனை வீடு பெரும்பாலும் அங்கீகரிக்கவே இல்லை. உலகம் ஒரு எழுத்தாளனை கொண்டாடி இருக்கிறது. பெரும்பான்மை எழுத்தாளர்களில் அந்த எழுத்தாளர்களை வீடு அவரை அங்கீகரிக்கவே இல்லை. அவருடைய சொந்த பிள்ளைகளே அவரை கைவிட்டு விட்டார்கள். எனக்கு தெரிந்த ஒரு எழுத்தாளர் இறந்தார். அவருடைய இறுதி சடங்கிற்காக நாங்கள் போனபோது ஒரு பையன் சொன்னார், எங்க அப்பா புக்கெல்லாம் உள்ள கிடக்கு, எல்லாத்தையும் தூக்கி வெளியே எறிஞ்சிருவேன், யாருக்காவது தேவைன்னா எடுத்துக்கோங்கன்னு சொன்னார். எங்களுக்கு கேட்கவே கண்ணீராக இருந்தது என்ன என்றால், அந்த புத்தகங்களை உங்கள் தந்தை எத்தனை காலம் ஆசை ஆசையாக வாங்கி படித்து சேகரித்து வச்சிருக்கார், உங்களுக்கு அது முக்கியம் இல்லையா என்றால் அவர் சொல்றார், எங்க அப்பாவே முக்கியம் இல்லைங்க, பிறகு அவர் படித்த புக்கு மட்டும் என்ன முக்கியம், எங்க அப்பா மட்டும் ஒழுங்காக ஒரு வேலைக்கு போய் சம்பாதித்து தேவையான செல்வங்களை திரட்டி வைத்திருந்தால் போதும், இவர் வேண்டவே வேணாத வேலைகளை புத்தகம் எழுதுறேன்னு சொல்லி என் அம்மாவை கஷ்டப்படுத்தி எங்களை கஷ்டப்படுத்தி வறுமையில் ஆழ்த்தி இவருக்கு நூறு வருஷம் கழிச்சு ஆயிரம் வருஷம் கழிச்சு செலவழிக்க போறாங்கன்னா என்ன பிரயோஜனம்னார். நான் சொன்னேன், உங்களுக்கு தெரியல, ஒரு நகரத்தில் அந்த நகரத்தில் வாழ்ந்த கோடான கோடீஸ்வரர்கள் எல்லாம் காணாமல் போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் மாபெரும் மன்னர்களாக இருந்த சேர சோழ பாண்டியர்கள் எல்லாம் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள் என்று கூட தெரியாது. ஆனால் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த கம்பர் இருக்கிறார், அவர்கள் காலத்தில் வாழ்ந்த கபிலர் இருக்கிறார், பரணர் இருக்கிறார். தமிழினுடைய இலக்கியம் போறா இருக்கு. அன்றைக்கு அரசாண்ட மன்னர் இல்லையே. காலம் ஒரு பதிலை நமக்கு சொல்லுகிறது. கலை இலக்கியத்திற்காக தன் வாழ்க்கையை ஈந்தவர்கள் காலத்துக்கு அப்பாலும் இருந்துகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கு கூட பெருமையாக நாம் சொல்லிக் கொள்கிறோம், நாங்கள் எல்லாம் பாரதியை படித்தவர்கள், நாங்கள் எல்லாம் பாரதிதாசனை வாசித்திருக்கிறோம், புதுமைப்பித்தனை படித்திருக்கிறோம், ஜெயகாந்தனை படித்திருக்கிறோம் என்றால் அவர்களெல்லாம் நம் உறவினர்களா என்ன? இல்லையே. ஆனால் அவர்கள் புகழை நாம் ஏன் ஓங்கி உயர்த்தி பிடிக்கிறோம் என்றால், அவர்கள் இந்த மொழியை, இந்த மக்களை, இந்த மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த பாடியவர்கள், எழுதியவர்கள். அப்படித்தான் தொடர்ந்து தலைமுறையாக இந்த வாழ்க்கை சென்று கொண்டே இருக்கிறது. இந்த வீடும் உலகமும் இருக்கக்கூடிய இடைவெளியை இன்றைய தொழில்நுட்ப சாதனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சுண்ணதாகிட்டே வருது. ஒரு ஃபோன் இருந்தால் போதும், இன்னும் மனுஷனே தேவையே இல்லை என்ற இடத்துக்கு வந்துட்டாங்க.
ஆனால் உண்மை எப்படி இல்லை நண்பர்களே. ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் தேடி சென்று பார்த்து மௌனமாக அவன் அருகில் உட்கார்ந்திருப்பது போன்ற வேறு ஒரு தோழமை ஒன்றுமே கிடையாது. ஒரு நெருக்கடியின் போது நீங்கள் மௌனமாக அவர் பக்கத்துல போய் நின்று தோள்ல கை போட்டு நான் இருக்கேன்னு சொல்றீங்கல்ல, அந்த இரண்டு வார்த்தைகளுக்கு நிகரே கிடையாது. ஒரே ஒன்றை சொல்லி என் முறையை முடிக்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருவர் நிறைய சொத்து வைத்திருந்தார். அவருக்கு பிள்ளைகளோடு பிரச்சனை. பிள்ளைகள் அவரை கவனிக்கவில்லையே என்று பிள்ளைகள் சொத்தை எழுதி கொடுத்தால் தான் தந்தையை கவனிப்போம் நான். இந்த தந்தை என்ன செய்தார் என்றால், அப்படியெல்லாம் இல்லைன்னு ஒவ்வொரு நாளும் திரைப்படத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒருவர், ஒரு உதவி இயக்குனராக இருக்கக்கூடியவர் ஒருவர் இவரை தேடி போய் பார்ப்பார். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மனம் விட்டு பேசுவார்கள். பேசுகிற நேரத்தில் எல்லாம் அவர் வந்து அந்த மகிழ்ச்சி அடைந்தார். என்ன அந்த பையன் வந்து பார்த்தா சந்தோஷமா இருக்கு சார், ஒவ்வொரு நேரம் வந்து பார்த்த உடனே பெத்த தகப்பனை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிறான் சார், மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்குறான் சார், உதவி செய்கிறான் சார், ஒன்றும் இல்லைனாலும் நான் சொல்றதை இனிமையாக கேட்குறான் சார், அந்த பையனை பிடிச்சிருக்கு சார்னு சொல்லி அந்த பையன் பிறந்த நாளுக்கு உடைகள் வாங்கி கொடுத்தார். அந்த பையனுக்கு தேவையான உதவிகள் பண்ணாரு. அப்பப்போ மாத செலவுக்கு அவனுக்கு பணம் போட்டு விடுவார். அந்த பையன் சொன்னான், சார் நான் ஒண்ணுமே பண்ணல சார், சும்மா போய் அவர் முன்னாடி உட்காந்துருப்பேன், அவர் சொல்றதை கேட்பேன், அவருக்கு ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் பண்ணி கொடுப்பேன், அவ்வளவுதான் சார் அப்படின்னு. அவர் இறந்து போனார். இறந்து போகும்போது அவர் ஒரு உயில் எழுதிவிட்டு இறந்திருக்கிறார். எல்லா சொத்துக்களையும் அந்த பையன் பேர்ல எழுதிட்டார். அந்த பையன் சொல்கிறான், வாழ்நாளில் நூறே நூறு சொற்களை அவருக்கு செலவழித்திருக்கிறேன், இவ்வளவு பெரிய சொத்து எனக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் சொற்களினுடைய மகத்துவமே தெரியாமல் மக்கள் வாழ்ந்திருக்கிறார்களே, இவர் யார், என் உறவினரா என்ன, என் குடும்பத்தில் கூட இதை எழுதி வைப்பாங்களே தெரியல. அவங்க பிள்ளைங்க இவர் மேல கேஸ் போட்டாங்க, இந்த பையன் அலையிறான், அது வேற விஷயம். ஆனால் ஒருவருக்கு நூறு இனிய சொற்களை, ஆறுதலான சொற்களை, அரவணைத்து செல்லுகிற சொற்களை ஒருவர் கொடுத்தாலே போதும், அவர் எல்லாவற்றையும் தர தயாராய். அந்த சொற்கள் தான் நண்பர்களே புத்தகங்களாக உருமாறி இருக்கின்றன. அந்த சொல்லின் வெளிச்சம் உங்களை வழிகாட்டும் என்று சொல்லி இந்த இனிய தருணத்துக்கு நன்றி தெரிவிக்கிறேன். வணக்கம்.